ஆடு, மாடு, கோழி, மீன் இதெல்லாம் இறந்துட்டா எவ்வளவு காசு கொடுத்தனாலும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் இறந்துட்டா சும்மா கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்கங்க. 24 மணி நேரம் கூட வீட்டில் உங்கள் உடலை வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்கின பாத்ரூம் கிளீனர் கூட வீட்டுக்கு உள்ளே தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய பிணத்தை வீட்டுக்கு வெளியில தான் வச்சுருப்பாங்க. இப்படி எதுக்குமே உதவாத உங்கள் உடலை வச்சுக்கிட்டு எவ்வளவு ஆட்டம் போடுறீங்க. நான் யார் தெரியுமா, நான் இப்படி, நான் அப்படின்னு விதவிதமான நகைங்களும் பிராண்டட் ட்ரெஸ்ஸுங்களும் போட்டதுனால எரிக்காமல் போயிட போகிறாங்களா, இல்லை உங்கள் உடலை புதைக்காமல் போயிட போகிறாங்களா? வகை வகையாக எக்ஸ்பென்சிவ் ஃபுட் சாப்பிட்டதுனால உங்களுடைய உடலை வீட்டில் வச்சு பூட்டிக்க போகிறாங்களா? இல்லையே. எவ்வளவு பெரிய உலக அழகியாக இருந்தாலும் இறந்ததுக்கப்புறம் பொணம்னு தான் சொல்ல போகிறாங்க. செலிபிரிட்டிஸ் போட்ட ஜுவல்ஸ், ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆனால் அந்த செலிபிரிட்டிஸ் இறந்துட்டா அந்த பணத்தை வாங்குறதுக்கு யாருங்க இருக்கா? யாருமே இல்லையே. வாழுங்க, யாரையும் கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி வாழாதீங்க. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இந்த உயிர் உங்கள் உடலை விட்டு போக தான் போகுது.
வாழ்க்கை இங்கே யாருக்கும் சொந்தமில்லையே, வந்தவனும் வருபவனோ நிலைப்பதில்லையே. ஏன் நீயும் நானும் 100 வருஷம் இருப்பதில்லை பாரு. ஆடா.